வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல் உங்களுக்கு இருக்குன்னா இப்ப நான் சொல்ல போற இந்த நம்பரை ஏழு நாட்களுக்கு மட்டும் சொல்லி பாருங்க. அதுவும் ஒரு நாளைக்கு ஏழு நிமிடங்களுக்கு இந்த வார்த்தையை நீங்க சொன்னாலே போதும். உங்க வேண்டுதல் ஏழு நாட்களுக்குள்ளேயே நிச்சயமா நிறைவேறும். இந்த நம்பரை நம்பிக்கையோட நீங்க சொல்லும் போது உங்க வாழ்க்கையில நம்ப முடியாத மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணருவீங்க. நம்ம வாழ்க்கைய நாம நினைச்ச மாதிரி ஒரு மேஜிக் போல மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மேஜிக் நம்பரை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன நம்பர், இந்த நம்பரை யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னு இப்ப நாம பார்க்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஈர்ப்பு விதி சம்பந்தப்பட்ட ஒரு மெத்தடை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதனால எல்லா மதத்தினருமே இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை யூஸ் பண்ணலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் இப்படி யாரு வேணாலும் செய்யலாம். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிக்கு நமக்கு எந்த ஒரு பொருளுமே தேவைப்படாது. நம்ம மனசுல நம்பிக்கையோட நாம செஞ்சாலே போதும். நம்ம வேண்டுதல் நிச்சயமா ஏழு நாட்களுக்குள்ள நிறைவேறும். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிய செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிய செய்யலாம். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிய செஞ்சதுக்கு அப்புறமாவும் நீங்க அசைவம் சாப்பிடலாம். உங்க வீட்ல இருந்து ஆபீஸ்ல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்ல இருந்து இப்படி எங்கிருந்து வேணாலும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிய செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலர் ரெண்டு நாள் உங்க வீட்ல இருப்பீங்க. மூணாவது நாள் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை விஷயமா வெளியூருக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இப்படி ரெண்டு நாட்கள் உங்க வீட்லயும் இன்னொரு ரெண்டு நாள் வெளியூர்ல வேற ஏதாவது ஒரு இடத்துல நீங்க இருக்கீங்கன்னா கூட இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யலாம். ஏழு நாட்களுக்கும் ஒரே இடத்துல இருந்துதான் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நாம செய்யணும்னு எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. சிம்பிளா சொல்லணும்னா யாரு வேணாலும் எங்கிருந்து வேணாலும் செய்யலாம். இதுல முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடுவுல அதாவது இந்த ஏழு நாட்களுக்கும் தொடர்ந்து நீங்க இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யணும். நடுவுல எந்த விதமான பிரேக்கும் நீங்க எடுக்க கூடாது. அதே மாதிரி இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை எந்த நாள்ல இருந்து வேணாலும் நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம்.
சப்போஸ் ஏதாவது ஒரு காரியம் உடனடியா நீங்க நடக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்காக கூட இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நீங்க பயன்படுத்தலாம். உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு நம்பரும் ஒவ்வொரு கிரகத்தோட தொடர்புடையது. ஒரு சில சேர்க்கைகள் இருக்கக்கூடிய நம்பரை நாம பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல பலன்கள், அதுவும் கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாம சொல்ல வேண்டிய அந்த நம்பர் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த ஏஞ்சல் நம்பரை எந்த டைம்ல நீங்க சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, காலையில எந்திரிச்ச உடனேயே நீங்க பிரஷ் பண்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சமயத்துல இந்த நம்பரை நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி இந்த நம்பரை சொல்றதுக்கு நமக்கு எண்ணிக்கை கணக்கு கிடையாது. ஆனா கண்டினியூஸா தொடர்ந்து ஏழு நிமிடங்களுக்கு நீங்க இந்த நம்பரை சொல்லணும். உங்க மனசுக்குள்ள நீங்க சொன்னாலும் சரி, வாய் விட்டு சொன்னாலும் சரி, ஆனா ஏழு நிமிடங்களுக்கு இந்த நம்பரை நீங்க சொல்லணும். உங்க போன்ல அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு, அதாவது ஏழு நிமிஷங்களுக்கு அலாரத்தை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த நம்பரை உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லுங்க. இப்போ அந்த நம்பர் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன தகவலை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க விசா கிடைக்கிறதுக்கான பரிகாரம் ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான எனர்ஜி சர்க்கிள் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த எனர்ஜி சர்க்கிள் எப்படி பயன்படுத்தணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன பேப்பர்ல ரெட் கலர் இங்கு வரக்கூடிய பேனால இந்த எனர்ஜி சர்க்கிளை எழுதிட்டு நீங்க காலையில கண் முழிக்கக்கூடிய இடத்துல சுவத்துல ஒட்டி வச்சிருங்க. காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த எனர்ஜி சர்க்கிளை பார்த்து இதுல இருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை ஒரு தடவை உங்க மனசுக்குள்ள சொல்லுங்க. Wolf bring jackpot magic visa victory now somehow, இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. அடுத்ததா பாத்தீங்கன்னா தண்ணி குடிக்கக்கூடிய பாட்டில்ல இந்த எனர்ஜி சர்க்கிள் இருக்கக்கூடிய பேப்பரை நீங்க ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த எனர்ஜி சர்க்கிள் தண்ணிய உள்பக்கம் பார்த்த மாதிரியும் இருக்கலாம், வெளிப்பக்கம் பார்த்த மாதிரியும் இருக்கலாம். யாருக்கு விசா வரணுமோ அவங்க காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த எனர்ஜி சர்க்கிளை பார்த்து இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லணும். அதே மாதிரி யாருக்கு விசா வரணுமோ அவங்க தான் இந்த எனர்ஜி சர்க்கிள் ஒட்டி வச்சிருக்கக்கூடிய பாட்டில்ல இருக்கக்கூடிய தண்ணீரை குடிக்கணும். அடிக்கடி கண்ணில் படக்கூடிய இடத்துல இந்த எனர்ஜி சர்க்கிளை ஒட்டி வச்சுக்கலாம். மொபைல்ல வால்பேப்பராகவும் வச்சுக்கலாம். இதை நீங்க அடிக்கடி பார்த்துக்கிட்டு இதுல உள்ள ஸ்விட்ச் வேர்டை உங்க மனசுக்குள்ள சொல்லும் போது சீக்கிரத்திலேயே உங்களுக்கு விசா கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ அந்த Angel number என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.
இந்த ஏஞ்சல் நம்பரை எந்த நேரத்துல சொல்லணும்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதே மாதிரி யாரெல்லாம் இந்த ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணலான்னு பாத்தீங்கன்னா எல்லா வேண்டுதல்களுக்குமே இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க பயன்படுத்தலாம். கார் வாங்குறதுக்கு, மொபைல் போன் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, இப்படி சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சு பெரிய விஷயம் வரைக்கும் உங்களுடைய தேவை எதுவா இருந்தாலும் அதுக்காக இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனா நியாயமான முறையில இருக்கணும். சும்மா இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை டெஸ்ட் பண்ணி பார்க்கணுங்கிறதுக்காக எனக்கு ஏழு நாட்களுக்குள்ள ஒரு கோடி ரூபாய் கிடைக்கணும்னு சொல்லி கேட்கக்கூடாது. உங்களுக்கு உண்மையாவே உங்க உழைப்புக்கும் திறமைக்கும் ஏழு நாட்களுக்குள்ள ஒரு கோடி ரூபாய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தா அப்ப இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க யூஸ் பண்ணுங்க. சும்மா டெஸ்ட் பண்றதுக்காக யூஸ் பண்ண வேண்டாம். அடுத்ததா நல்ல மனநிலையில உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க ஏழு நிமிஷங்களுக்கு சொல்லுங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Six three nine two two zero one, ஆறு மூணு ஒன்பது ரெண்டு ரெண்டு சைஃபர் ஒன்று. இந்த ஏஞ்சல் நம்பரை இப்ப நான் சொன்ன மாதிரி தனித்தனியா தான் நீங்க உச்சரிக்கணும். அறுபத்தி மூணு தொண்ணூத்தி ரெண்டு இருநூத்தி ஒண்ணுன்னு சொல்லி சேர்த்து உச்சரிக்க கூடாது. இந்த மாதிரி தனித்தனியா இந்த நம்பரை ஏழு நிமிடங்களுக்கு நீங்க சொல்லுங்க. இந்த ஏழு நிமிடம்ங்கிறதும் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஏழு நாட்களுக்கு நீங்க பிரேக்கே எடுக்காம சொல்லணும். சப்போஸ் நடுவுல ஏதாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு சூழ்நிலையினால நீங்க மறந்துட்டீங்கன்னா திரும்பியும் ஃபர்ஸ்ட் டேல இருந்து ஆரம்பிங்க. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டையும் மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.